Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திறந்திடு, திறந்திடு, ஸ்டெர்லைட் ஆலையை திறந்திடு, திறந்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, லாரி உரிமையாளர் வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடு. மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடு. காப்பாற்று, காப்பாற்று, லாரி தொழிலை காப்பாற்று. மூடப்பட்ட தொழிற்சாலையை துவக்கிடு. மூடி வைக்காதே, மூடி வைக்காதே, ஸ்டெர்லைட் ஆலையை மூடி வைக்காதே, மூடி வைக்காதே, மூடி வைக்காதே, அடைக்காதே, அடைக்காதே, தொழிற்சாலைகளை அடைக்காதே, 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 தொழிலாளர் பிழைப்பை கெடுக்காதே.
பார்த்தா எங்க பாத்தீங்கன்னா ஒரு 5000 லாரிகள் இருக்குது பரமத்தி வேலூர்ல. நாங்க ஸ்டெர்லைட் கம்பெனி தூத்துக்குடி போனா ஸ்டெர்லைட்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் தூத்துக்குடியில் கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க வேண்டும். ஆலை மூடப்பட்டதால் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே அரசு தனது முடிவை மறுபரிசீலனை செய்து ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறந்து தங்களின் வாழ்வாதாரத்தை காக்க வலியுறுத்தி 250-க்கும் மேற்பட்டோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் எங்களுக்கு ஒரு நாள் காலவரையற்ற லாரி ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் 25 வருஷமாக தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் கம்பெனி ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த ஸ்டெர்லைட் கம்பெனி இப்போ 8 வருஷ காலமாக முடங்கி கிடக்குது. அந்த ஏன் முடங்கி கிடக்குதுன்னா, இன்றைக்கி வந்து தென் மாநிலத்தில் தமிழ்நாட்டில் இயங்கிறது ஸ்டெர்லைட்டில் ஒரே கம்பெனி தாங்க. இப்போ குஜராத் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 2 கம்பெனி இயங்கி கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி குஜராத் மாநிலத்தில் ஒரிசா, குஜராத் மாநிலத்தில் 3 கம்பெனிக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே இல்லாத பொல்யூஷன் தூத்துக்குடியில் எந்த பொல்யூஷனும் இல்லைங்க. அப்படி ஒரு சூழ்நிலை பொல்யூஷன் பிரச்சனை இருந்தால் எங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கள் லாரி தொழிலை வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு பொல்யூஷன் இருந்தால் அதுக்கு நீங்கள் ஒரு குழு அமைச்சு அந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து வைக்குமாறு தாழ்மை வாழ்ந்து கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25,000 குடும்பம் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனி பொறுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20,000 லாரி அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். அந்த கம்பெனி மூடுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 150 to 200 load ஆச்சுங்க. அந்த லோடை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சிமெண்ட் விலை வந்து 500 ரூபாய்க்கு விற்கிதுன்னா என்ன காரணம்? அந்த ஸ்டெர்லைட் கம்பெனியில் அத்தியாவசிய பொருள் அனாமே கர்நாடகா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா எல்லா ஊருக்கும் இந்த ஸ்டெர்லைட்டு கொண்டுட்டு போனால் தான் அந்த சிமெண்ட் தயார் பண்ண கொடுத்ததுனால தான் அந்த சிமெண்ட் விலை 250 ரூபாய்க்கு விற்றுதுங்க. இன்னைக்கு அந்த ஸ்டெர்லைட் கம்பெனி ஓடாதனால தான் சிமெண்ட் விலை 500 ரூபாய்க்கு போகிற காரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் லாரி தொழிலில் அந்த செம்பு கம்பி அந்த ஸ்டெர்லைட் கம்பி இயங்காதனால தான் அந்த இன்னைக்கு பொருள் பார்த்தீங்கன்னா தங்க விலை ஏறுறது காரணமே அந்த ஸ்டெர்லைட் கம்பெனி இயங்காதனால தான். இன்னைக்கு ஸ்டெர்லைட் கம்பெனி இயங்கும் போது பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை 40,000 to 30,000 ரூபாயில் விற்றுதுங்க. இன்னைக்கு பார்த்தா 70,000 வரைக்கும் போகுது. அதனால எங்கள் லாரி தொழிலை காப்பாற்ற ஸ்டாலின் அவர்கள் முதல்வர்கள் கவனத்துக்கு எடுத்து இந்த தொழிற்சாலையை திறந்து வைக்குமாறு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கே செந்தில்குமார் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வருகை புரிந்த அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். எங்களுடைய பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமையாளர்களாம் ஒரு நாள் வேலை நிறுத்தம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வைத்துள்ளோம். காரணம், தூத்துக்குடியில் உள்ள அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடியதனால் மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட 1 லட்சம் லாரி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கின்ற அனைவரும் பாதித்துள்ளனர். பல்லாயிரக்கணக்கான லாரி ஓட்டுநர் வேலை இழந்து வெளி மாநிலத்துக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட காரணம் இந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடியதால். ஆகவே இதனை திறந்து மீண்டும் எங்கள் லாரி உரிமையாளர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குமாறு மாண்புமிகு தமிழக முதல்வரையும் தமிழக மக்களையும் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு சில பாதிப்பு இருக்குதா இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. இருந்தாலும் கூட மிக மிக கடுமையாக பாதித்து இந்த லாரி தொழில்
என்ன மாதிரியான பாதிப்புன்னு சுருக்கமாக சொல்லுங்க.
நாங்களெல்லாம் இங்கிருந்து பல பல லோடுகளை தூத்துக்குடி அனுப்புவோம். அவர்கள் ஸ்டெர்லைட் லோடை ஏற்றி வருவார்கள். ஆனால் இங்கு தூத்துக்குடி செல்வதற்கு எந்த லாரி ஓனரும் முன் வருவதில்லை. ஆகவே நாங்கள்லாம் தொழிலில் நலிவடைந்து மாற்றுத் தொழிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் கருத்தில் கொள்கிறோம். ஆகவே மீடியாக்கெல்லாம் இதனை கருத்தில் கொண்டு முதல்வர் கவனத்துக்கு எடுத்துச் சென்று இது மீண்டும் இந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறந்து மக்களுக்கு பாதுகாப்பாக எங்களுக்கு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கனம் உங்கள் அரிமா பி காந்தி, பரமத்தி வேலூர் தாலுகா லாரி உரிமை சங்க உறுப்பினர். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.